அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Lookup and reference function. So இதில் ஒன்று ஒன்று தான் பார்ப்போம். First V lookup, H lookup, X, index, match, offset. So ஒன்று ஒன்று என்னென்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். Okay, first V lookup. So V lookup எதுக்கு யூஸ் பண்ணோம்னா ஒரு டேட்டாவை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான். டேட் லுக்கப்ஸ் எல்லாமே என்னன்னா ஒரு டேபிள்லேருந்து ஒரு டேட்டாவை எடுக்க தான், ஃபெச் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ வி லுக்கப், வின்றது என்னன்னா எதை டினோட் பண்ணோம்னா vertical. So V denote vertical, X H denote horizontal. X வந்து both common for vertical and horizontal. So first latest வெர்ஷனில் மட்டும்தான் எக்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வெர்ஷன்ஸ்லலாம் எக்ஸ் கிடையாது. ஸோ வெர்டிக்கல் டேபிளுக்கு வி லுக்கப் தான் யூஸ் பண்ணணும், ஹரிசாண்டல் டேபிளுக்கு ஹெச் லுக்கப் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெர்டிக்கல் பார்ப்போம். ஸோ இது எல்லாமே காலம் பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ காலம் பேஸ் பண்ணி இருக்கிறதுக்கு எல்லாமே வி லுக்கப் போயிடலாம். V lookup. So lookup value, நான் யாரை லுக்கப் வேல்யூவாக வைக்கணும்னா ஒரு யூனிக் எலமெண்ட்டை தான் லுக்கப் வேல்யூவாக இருக்கணும். ஸோ இதில் யார் யூனிக்காக இருப்பா? ஐடியா, நேமா, மார்க்கா? மார்க் வந்து எல்லாருக்குமே சிலது காமனாக இருக்கும், நேமும் சில பேருக்கு காமனாக இருக்கும், பட் ஐடி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நம்ம யாரை வந்து லுக்கப் வேல்யூவாக வைக்கணும்னா ஐடியா தான். ஸோ எந்த ஐடியா வைக்கிறோமோ அதுக்கேற்ற வேல்யூ வந்து அதுக்கேற்ற வேல்யூ வரப்போகுது. ஸோ இப்போ நான் வந்து ஒன் not டூன்னு வச்சிருக்கேன். அப்போ ஒன் not டூவோட ஒரு டேட்டா தான் வரப்போகுது. ஒன்று நம்ம நேமை ஃபெச் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மார்க்கை ஃபெச் பண்ணலாம். ஒன் not டூவோட நேம் இல்லைன்னா மார்க்கை மட்டும் தான் என்னால் ஃபெச் பண்ண முடியும். தென் கமா லுக்கப் வேல்யூ போட்டாச்சு. தென் கமா டேபிள் அரே, என்ன டேபிளோ அதை செலக்ட் பண்ணியாச்சு. தென் காலம் இண்டெக்ஸ் நம்பர் கேட்குதா? இப்போ எனக்கு நேம் வேணும்னா இது காலம் ஃபர்ஸ்ட் காலம், இது செகண்ட் காலம். இப்போ நான் டூ கொடுத்தேன்னா என்ன வரும்? டூ கொடுத்தேன்னா எனக்கு நேம் வரும். இல்லை நான் த்ரீ கொடுத்தேன்னா மார்க் வரும். ஒன் not டூவோட மார்க் என்ன? நைன்டீன்றது வரும். தென் கமா ட்ரூ கொடுத்தா அப்ராக்சிமேட் வேல்யூ, ஃபால்ஸ் கொடுத்தா எக்ஸாக்ட் வேல்யூ. நம்மளுக்கு ஃபால்ஸ் தான் வேணும், எக்ஸாக்ட் வேல்யூ தான் வேணும். அப்போ என்னது? ஏ த்ரீ, அதாவது டூ not டூவோட இந்த டேபிள்ல இருக்க தேர்ட் வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணு, தேர்ட் காலம்ல இருக்குது. அப்போ என்னது? நைன்டீன்றது ரிட்டர்ன் ஆகும். ஓகே, இதுவே நேமை ரிட்டர்ன் பண்ணோம்னா வி லுக்அப் ப்ராக்கெட்ல lookup value, okay, then table array, எத்தனாவது காலம்? செகண்ட் காலம், ஏன்னா நேமை இன்டர் ஃபெச் பண்ணும். தென் ஃபால்ஸ். இப்போ ஆலசன் வந்துடும். ஓகே, இது வந்து வெர்டிக்கல், இது ஹரிசாண்டல். ஸோ டேட்டா அப்படியே உல்டாவா இருக்கா? ஏபிசிடி எல்லாம் எல்லாமே பிளேஸ் சேஞ்ச் ஆயிருக்கா? ரோ காலமாகவும் காலம் ரோவாகவும் மாறி இருக்கு. இங்க எப்படி நம்ம கெட் பண்றது? ஓகே, ஸோ இந்த ஏபிசிடிலாம் கூட வேணாம், நம்மளுக்கு ஐடியை வச்சு தான் கெட் பண்ண போறோம். அப்போ equal to H lookup, so lookup value one nought two தான். So table array datas. So first row second row, second row ஏன்னா இங்கே இன்னும் மார்க் மட்டும்தான் இருக்கு. ஸோ மார்க் மட்டும் ரிட்டர்ன் பண்ணால் போதும். தென் ஃபால்ஸ், அவ்வளோதான். So return ninety. Okay, இதுவே செவன்ட்டி செவன்ட்டி மார்க் வேணும்னா H lookup lookup value one nought three, then comma index. So எனக்கு ரெண்டே ரோ தான் இருக்கு. இதுவே மார்க் வந்து அஞ்சாவது ரோல இருந்ததுன்னா, ஃபிஃப்த் ரோல இருந்ததுன்னா கமா ஃபைன் போட்டுக்கணும். இப்போ எனக்கு செகண்ட் ரோல தான் இருக்கு, கமா செகண்ட் டூனே போட்டுக்கிறேன். Then false. Okay, so next X. X வந்து எப்படி போடணும்னா ரெண்டு ஒரு ரெண்டு இது கம்பைன் பண்ணி போட போகிறோம். X X lookup, first lookup value என்னன்னா ஒன் not two. அப்போ அவனோட மார்க்கை நான் கெட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் லுக்கப் அரேவை செலக்ட் பண்ணும். எது எதை லுக்கப் வேல்யூவாக வச்சோன்னா அந்த அரேவை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு தென் ரிட்டர்ன் யாரை ரிட்டர்ன் பண்ணும்போது மார்க். அப்போ மார்க்கோட ரோவை ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணும். தென் if not ஃபவுண்டுன்னு கேட்குதா? அப்போ நாட் ஃபவுண்டில் நம்ம என்ன கொடுக்குறோமோ, சப்போஸ் அந்த வேல்யூ அங்கே இல்லைன்னா, ஒன் not டூவோட வேல்யூவே அங்கே இல்லைன்னா நாட் ஃபவுண்டுன்னு வரும். இப்போ இருக்குல்ல, அப்போ என்ன வந்துடும்? நைன்டீன் வந்துருச்சு. சப்போஸ் இங்கே ஒன் not டூக்கு பதில் இங்கே என்ன கொடுத்துருக்கோம் நம்ம? ஏ த்ரீன்னு கொடுத்துட்டோம். வேணா டேரெக்டாக ஒன் not டூன்னு கொடுக்கலாம். ஒன் not டூன்ற வேல்யூவை இந்த ஐடியில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மார்க்கை ரினோட் பண்ணேன். இப்போ நைன்டி கெட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஒன் not டூவை ஒன் டுவெண்ட்டி டூன்னு மாற்றிட்டேன். அப்போ என்ன நடக்கும்? நாட் ஃபவுண்டுன்னு மாறிடுச்சு. ஏன்னா நான் ஃபார்ம்ல என்ன எழுதியிருக்கேன்? ஒன் not டூக்கு தான் எழுதியிருக்கேன். ஒன் டுவெண்ட்டி டூன்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்போ இல்லைன்னா நாட் ஃபவுண்டுன்னு வந்துடும். ஓகே, இதுதான் எக்ஸ் லுக்கப்.
நெக்ஸ்ட் வந்து index. So next index. Index என்னன்னா return value from rows or column position. So ஒரு ரோல இருக்க இல்லைன்னா காலம்ல இருக்க பொசிஷனை ரிட்டர்ன் பண்றது தான் என்னன்னா இண்டெக்ஸ். ஸோ எப்படி கெட் பண்றது? ஏதோ ஒரு டேபிள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஈக்குவல் டு ஃபார்முலா என்னன்னா ஈக்குவல் டு இண்டெக்ஸ். எப்பவும் போல நார்மலாக ஃபார்முலா எழுதுறோம் எழுதுற மாதிரி இண்டெக்ஸ். அரே கேட்குது இல்லைன்னா ரெஃபரன்ஸ் கேட்குது. நான் அரேவே சூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட ஃபுல் அரேவை சூஸ் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து ரோ நம்பரை கெட் பண்ணுறேன். ரோ வந்து என்ன கொடுக்குறேன்னா டூன்னு கொடுக்குறேன். அப்போ செகண்ட் ரோல யார் இருக்கா எனக்கு? இங்கே என்னன்னா நான் ஒரு ஃபுல் இதுவும் செலக்ட் பண்ணதுனால செகண்ட் ரோல மூணு வேல்யூ இருக்கு. அப்போ மூணு வேல்யூல இருந்து எனக்கு ஒரு வேல்யூ வேணும். மூணாவது செகண்ட் ரோல இருந்து எனக்கு செகண்ட் வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணு. அப்போ செகண்ட் ரோ செகண்ட் காலம், இது second row then second column. அப்போ எந்த ஆன்சர் வந்திருக்கும்? ஆலஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ, இவன் first row second row. Second ரோல யார் இருக்கா? One nought two Alice and ninety. அதே மாதிரி ஃபார்முலா இன்னொன்று என்ன எழுதுனா காலமும் டூ. அப்போ second column first column second column. So ரெண்டுத்துல காமனாக யார் இருக்கா? ஆலஸ். ஸோ அதை ரிட்டர்ன் பண்ணும். இல்லை எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கு, இன்னொரு விதமாக எப்படி போடலாம்னா இண்டெக்ஸ் ஜஸ்ட் செலக்ட் ரெஃபரன்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இவந்தில இருந்து ஒன்றை மட்டும் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி எழுதுங்க. ஓகே, ஸோ அந்த காலம்ல இருந்து செகண்ட்ல இருக்க வேல்யூவை மட்டும் ரிட்டர்ன் பண்ணு. ஸோ அந்த மாதிரி எழுதுறது கூட எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக எழுதலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் எழுதுற மெத்தட் தான் கரெக்டான மெத்தட். ஓகே, தென் மேட்ச். மேட்சும் அதே மாதிரி தான் இருந்தா okay. Okay, equal to equal to match lookup value. நான் வந்து நைன்ட்டியை லுக்கப் வேல்யூ வச்சிருக்கேன். தென் லுக்கப் அரே, லுக்கப் அரேவே வச்சுட்டேன். தென் மேட்ச் டைப் ஜீரோவா மைனஸ் ஒன்னா ப்ளஸ் ஒன்னான்னு கொடுக்கணும். ஜீரோனா எக்ஸாக்ட் வேல்யூ, ப்ளஸ் ஒன்னா லெஸ் தென் வேல்யூ, மைனஸ் ஒன்னா கிரேட்டராக இருக்கணும். நான் ஜீரோவே கொடுக்குறேன் எக்ஸாக்ட் வேல்யூ. ஸோ நைன்ட்டி இருக்கா? ஏன் ஏன் இங்கே வந்து நம்மளுக்கு இதுவாகலைன்னா want to use nine sorry இது சி டூல இருந்து மட்டும்தான். எந்த வேல்யூவில் இருக்கும் ரோவை ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த காலமை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ஓகே, ஸோ செகண்ட் பொசிஷனில் இருக்குன்னு ரிட்டர்ன் பண்ணிச்சு. ஸோ மேட்ச் வந்து என்ன பண்ணோம், அந்த எந்த பொசிஷனில் இருக்கோ அதை ரிட்டர்ன் பண்ணும். கரெக்டாக? ஏன்னா சி த்ரீல இருந்து இந்த ரோல எங்கே இருக்கு, செகண்ட்ல தான் இருக்கு. டோட்டல் அரேவா பார்த்தா அது ரோஸ் அண்ட் காலமை ரிட்டர்ன் பண்ணாது, எதுனா ஒரு வேல்யூவாக தான் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ அதனால தான் அப்படி ரிட்டர்ன் பண்ணியிருக்கு. தென் ஆஃப்செட். ஆஃப்செட் வந்து நம்ம கொடுக்குற பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சரை கொடுக்கும். ஸோ ஆஃப்செட் ஸோ ரெஃபரன்ஸ், எதை ரெஃபரன்ஸாக வைக்கணும், ஏதோ ஒரு வேல்யூவை ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். ஓகே, தென் ரோ, நான் வந்து second first row then second column கொடுக்குறேன். அப்போ ஃபர்ஸ்ட் ரோல இருந்து செகண்ட் காலம் என்ன ஆன்சர் வரணும்?
First row second column. Okay, so இது ஆஃப்செட். ஆஃப்செட் வந்து ஆஃப்செட் அப்படியே உல்டா of match. Okay.
So next today, now, இதெல்லாம் என்னன்னா இதெல்லாம் date and time function. So today, now இதெல்லாம் date and time function. So today என்ன பண்ணோம்னா இன்னியோட டேட்டை மட்டும் கொடுக்கும். So for example equal to today, இன்னியோட date and டைமை மட்டும் டைம் டேட்டை மட்டும் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இன்னொன்று இருக்கு now. Now என்ன பண்ணோம்னா இன்னியோட டேட் ப்ளஸ் டைமை ரிட்டர்ன் பண்ணும். ரிட்டர்ன் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் டேட், டே மட்டும். இப்போ இன்னியோட டேவை மட்டும் எனக்கு ரிட்டர்ன் பண்ணணும்னா டேன்னு கொடுத்தா சீரியல் நம்பர் கேட்குதா? இதுக்குள்ள டேட்டை டைப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி டேட்டை டைப் பண்ணி வச்சோம்னா அவனை மட்டும் செலக்ட் பண்ணலாம். அதுலேருந்து யார் டே, இன்னியோட டே என்ன, twenty one. So twenty one மட்டும் ரிட்டர்ன் பண்ணும். தென் அதே மாதிரி மந்த், மந்த்தும் சேம் லைக் that தான். ஸோ உள்ள டேட்டுன்னா டைப் பண்ணலாம், அப்படி இல்லை இதை இதை கிளிக் பண்ணவும் செய்யலாம். So year same like that, equal to Y E A R. தனித்தனியாக வேணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு டேட்டு மட்டும் தனியாக வேணும், இயர் மட்டும் தனியாக வேணும், மந்த் மட்டும் தனியாக வேணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Next week day. So இது எத்தனாவது வீக் டேன்னு ரிட்டர்ன் பண்ணும். இன்னைக்கு என்ன வீக் டே? ஸோ இன்னைக்கு தேர்ஸ்டே. அப்போ Monday, Tuesday, Wednesday, Thursday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, fifth. So இன்னைக்கு ஃபிஃப்த் டேவை ரிட்டர்ன் பண்ணும், ஃபிஃப்த் டேன்னு ரிட்டர்ன் பண்ணும். ரிட்டர்ன் ஆயிடுச்சா ஃபிஃப்த் டேன்னு? சப்போஸ் இதை இதை மோஸ்ட்டாக டேட்டில் இருக்க மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்டாக இது டேட்டுக்கெலாம் போடுறோன்னா டேட்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஒன்றும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா இது வந்து எத்தனாவது டேன்னு மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ணும் போது. Next E date. So E date is differ from others. அதாவது இ டேட் என்னன்னா இன்னிலிருந்து அடுத்தது அடுத்த ஒரு மூணு மாதம் கழிச்சோ ரெண்டு மாதம் கழிச்சோ என்னன்னு ஸ்டார்ட் டேட் கேட்குதா? நான் இன்னைக்கு ஸ்டார்ட் டேட்டாக கொடுத்துட்றேன். மந்த் வந்து த்ரீ டூன்னு கொடுக்குறேன். அப்போ இன்னில இருந்து அடுத்த ரெண்டாவது மாசத்துல என்ன டேட்டோ அதை ரிட்டர்ன் பண்ணும். இப்போ எனக்கு என்னன்னா ஏதோ நம்பர் தான் இருக்கு, ஏன்னா இது ஜென்ரல்ல இருக்கு. இதுல போயிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஷார்ட் டேட்டுன்னு மாற்றணும். ஸோ இன்னில இருந்து அடுத்த ரெண்டா சாரி ரெண்டு நாள் கழிச்சு என்னவோ அந்த டேட்டை கொடுக்கும். ஸோ ஏன்னா ஃபார்முலா படி நம்மளுக்கு அங்கே டேட்டு தான் இருந்தது. ஓகே, ஸோ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. கொஷின்ஸும் தானே, அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.